ஓம் சாந்தி. இன்றைய வாணி 10/02/2025 காலை முரளி பாப்தாதா மதுபன். இனிமையான குழந்தைகளே, தந்தையின் மூலம் உங்களுக்கு எந்த ஒரே வழி கிடைத்து கொண்டிருக்கிறதோ அதன்படி நடந்து கலியுக மனிதர்களை சத்யுக தேவதைகளாக ஆக்கக்கூடிய மேன்மையான காரியம் செய்ய வேண்டும். பாபா சொல்றாங்க, இனிமையான குழந்தைகளே, தந்தையின் மூலம் உங்களுக்கு எந்த ஒரே வழி கிடைச்சிருக்கோ அதன்படி நடந்து, பாபா சொல்ற வழிப்படி நடந்து கலியுக மனிதர்களை சத்யுக தேவதைகளாக ஆக்கக்கூடிய மேன்மையான காரியம் செய்ய வேண்டும். கலியுக மனிதர்களை சத்யுக மனிதர்களாக மாற்றணும், அதாவது உயர்ந்த தேவதைகளாக மாற்றக்கூடிய மேன்மையான காரியம் செய்யுங்க அப்படின்னு பாபா சொல்றாங்க. கேள்வி: அனைத்து மனிதர்களும் ஏன் துக்கமானவர்களாக ஆகியிருக்கின்றனர்? அதற்கான மூல காரணம் என்ன? அனைத்து மனிதர்களும் ஏன் துக்கமானவர்களாக ஆகியிருக்கின்றனர்? அதற்கான மூல காரணம் என்ன? பதில்: ராவணன் அனைவருக்கும் சாபம் கொடுத்து விட்டதினால்தான் அனைவரும் துக்கமானவர்களாக ஆகிவிட்டனர். ராவணன் அனைவருக்கும் சாபம் கொடுத்து விட்டதினால்தான் அனைவரும் துக்கமானவர்களாக ஆகிவிட்டனர். தந்தை ஆஸ்தி கொடுக்கின்றார், ராவணன் சாபம் கொடுக்கிறது என்பதை உலகத்தினர் அறியவில்லை. தந்தை பரமாத்மா வந்து இப்போ ஆஸ்தி கொடுக்கிறார், ஆனா ராவணன் என்ன பண்ணுது? சாபம் கொடுக்கிறான். இதை உலகத்தினர் தெரிஞ்சுக்கவே இல்லை. தந்தை ஆஸ்தி கொடுத்ததால தான் பாரதவாசிகள் இந்த அளவிற்கு சுகமானவளாக சொர்க்கத்திற்கு எஜமானலாக ஆகியிருந்தனர். இப்போ உலகத்திலே பார்த்தோன்னா இந்தியா தான் பொன் விளையும் பூமி அப்படின்றாங்க இல்லைங்களா? இப்போ பரமாத்மாவுடைய ஆன்மீக பூமி, அவருடைய அவதரிச்ச பூமி இந்த பாரத பூமி. பூஜைக்குரியவர்களாக உள்ளனர். சாபம் அடைவதனால் பூஜாரிகளாக ஆகிவிடுகின்றனர். பூஜைக்குரியவர்களாக உள்ளனர், சாபம் அடைவதனால் பூஜாரிகளாக ஆகிவிடுகின்றனர். பூஜைக்குரியவங்களா இருந்த நாம தான் ராவனுடைய சாபத்தினால, அதாவது தேக அபிமானத்துல வந்ததுனால தான் பூஜாரிங்களாக ஆயிட்டோம். இப்ப மீண்டும் பாபா வந்து நம்ம பூஜைக்குரியவங்களா மாத்திட்டு இருக்கார். ஓம் சாந்தி. குழந்தைகள் இங்கு மதுவனத்திற்கு பாப்தாதாவிடம் வருகின்றனர். மண்டபத்திற்குள் நுழைகின்ற பொழுது முதலில் சகோதர சகோதரிகள் அமர்ந்திருப்பதை பார்க்கிறீர்கள், பிறகு பாப்தாதா வந்திருப்பதை பார்க்கிறீர்கள் எனும் பொழுதும் தந்தையின் நினைவு வந்து விடுகிறது.
நீங்கள் பிரஜாபிதா பிரம்மாவின் குழந்தைகள், பிராமணர்கள் மற்றும் பிராமணிகள். அந்த பிராமணர்கள் பிரம்மா பாபாவை அறியவே இல்லை. குழந்தைகளாகிய நீங்கள் அறிவீர்கள், எப்பொழுது தந்தை வருகின்றாரோ அப்பொழுது பிரம்மா விஷ்ணு சங்கரரும் அவசியம் தேவை. திருமூர்த்தி சிவபகவானின் மகா வாக்கியம் என்றும் கூறுகின்றனர். இப்பொழுது மூவரின் மூலமும் என்று கூற மாட்டார்கள். அதாவது மூவரின் மூலமும் மகா வாக்கியம் சொல்றத சொல்ல மாட்டாங்க இல்லையா? இந்த விஷயங்களை நல்ல முறையில் புத்தியில் தாரணை செய்ய வேண்டும். எல்லையற்ற தந்தையிடமிருந்து அவசியம் சொர்க்கத்தின் ஆஸ்தி கிடைக்கிறது. ஆகையால் அனைத்து பக்தர்களும் பகவானிடத்தில் என்ன விரும்புகின்றனர்? ஜீவன் முக்தி. இப்பொழுது இருப்பது ஜீவன் பந்தனம். வந்து இந்த பந்தனத்திலிருந்து விடுவியுங்கள் என்று அனைவரும் தந்தையை நினைவு செய்கின்றனர். பாபா வந்திருக்கின்றார் என்பதை இப்பொழுது குழந்தைகளாகிய நீங்கள் மட்டுமே அறிவீர்கள். கல்ப கல்பத்திற்கும் தந்தை வருகின்றார். நீங்கள்தான் தாய் தந்தை என்று அழைக்கவும் செய்கின்றனர். ஆனால் இதன் பொருளை யாரும் அறியவில்லை. அழைப்பு நிராகார தந்தைக்காகத்தான் என்று புரிந்து கொள்கின்றனர், பாடுகின்றனர். ஆனால் அடைவதும் எதுவும் கிடையாது. இப்போது குழந்தைகளாகிய உங்களுக்கு அவரிடமிருந்து ஆஸ்தி கிடைக்கின்றது. பிறகு ஒரே கல்பத்திற்கு பிறகு மீண்டும் கிடைக்கும். தந்தை வந்து அரை கல்பத்திற்கான ஆஸ்தி கொடுக்கின்றார். ராவணன் சாபம் கொடுக்கிறது என்பதை குழந்தைகள் அறிவீர்கள். நாம் அனைவரும் சாபம் அடைந்திருக்கிறோம் என்பதை உலகத்தினர் அறியவில்லை. ராவணனின் சாபம் ஏற்பட்டிருக்கிறது. அதனால்தான் அனைவரும் துக்கமானவர்களாக இருக்கின்றனர். பாரதவாசிகள் சுகமானவர்களாக இருந்தனர். அப்போது லக்ஷ்மி நாராயணன் இருந்தார்கள். தேவதைகள் முன் சென்று தலை வணங்குகின்றனர், பூஜை செய்கின்றனர். ஆனால் சத்யுகம் எப்போது இருந்தது என்பது யாருக்கும் தெரியாது. சத்யுகத்திற்கு மட்டுமே லட்சம் ஆண்டுகள் என்று காண்பித்து விட்டனர். அதன் பிறகு திரேதா, துவாபர், கலியுகம் என்று கணக்கிட்டால் எத்தனை மனிதர்கள் ஆகிவிடுவர்? சத்யுகத்தில் மட்டுமே அதிக மனிதர்களாக ஆகிவிடுவர். எந்த மனிதனின் புத்தியிலும் புரிதல் கிடையாது. தந்தை வந்து புரிய வைக்கின்றார். 33 கோடி தேவதைகள் என்று பாடப்படுகிறது. அவர்கள் இவ்வாறு லட்சம் ஆண்டுகளாக இருந்தனர் என்பது கிடையாது. ஆக இதையும் மனிதர்களுக்கு புரிய வைக்க வேண்டும். பாபா நம்மை தூய புத்தியுடையவர்களாக ஆக்குகின்றார் என்பதை இப்பொழுது நீங்கள் புரிந்து கொண்டீர்கள். ராவணன் அசுத்த புத்தியுடையவர்களாக ஆக்குகிறது. முக்கிய விஷயம் இதுவாகும். சத்தியுகத்தில் இருப்பது தூய்மை.
இங்கிருப்பது அசுத்தமாகும். ராமராஜ்யம் எப்பொழுதிலிருந்து மற்றும் எதுவரை என்பதும் யாருக்கும் தெரியாது. ராவணராஜ்யம் எப்பொழுதிலிருந்து எதுவரை நடைபெறுகிறது? இங்குதான் ராமராஜ்யமும் இருந்தது, இங்கேயே ராவணராஜ்யமும் இருக்கிறது என்று புரிந்திருக்கின்றனர். பல வழிமுறைகள் உள்ளன அல்லவா? எத்தனை மனிதர்கள் இருக்கின்றார்களோ அவ்வளவு வழிமுறைகள் உள்ளன. இப்பொழுது இங்கு குழந்தைகளாகிய உங்களுக்கு ஒரே வழி கிடைக்கிறது. அதை தந்தை தான் கொடுக்கின்றார். இப்பொழுது நீங்கள் பிரம்மாவின் மூலம் தேவதைகளாக ஆகிக் கொண்டிருக்கிறீர்கள். தேவதைகளின் மகிமை பாடப்படுகிறது. அனைத்து குணங்களும் நிறைந்தவர்கள், 16 கலைகளிலும் முழுமையானவர்கள். அவர்களும் மனிதர்கள்தான். மனிதர்களின் மகிமை ஏன் பாடுகின்றனர்? அவசியம் வேறுபாடு இருக்கும் அல்லவா? இப்பொழுது குழந்தைகளாகிய நீங்களும் வரிசை கிரமமான முயற்சியின்படி மனிதனை தேவதையாக்கும் கடமையை கற்கிறீர்கள். கலியுக மனிதர்களை நீங்கள் சத்தியுக தேவதைகளாக ஆக்குகிறீர்கள். அதாவது சாந்தி தாமம் பிரம்மாண்டத்திற்கு மற்றும் உலகத்திற்கு எஜமானாக ஆக்குகிறீர்கள். இது சாந்தி தாமம் கிடையாது அல்லவா? இது மூலவதனம் இல்லையா? இல்ல இல்லையா? இங்கு இது ஸ்தூலவதனம், அதாவது மனிதர்கள் வாழக்கூடிய இடம். இங்கு காரியங்கள் அவசியம் செய்ய வேண்டி இருக்கிறது. அது இனிமையான அமைதியான வீடாகும். ஆத்மாக்களாகிய நாம் இனிய வீடு பிரம்மாண்டத்திற்கு எஜமானர்கள் என்பதை இப்பொழுது நீங்கள் புரிந்து கொள்கிறீர்கள். அங்கு துக்கம் சுகத்திலிருந்து விடுபட்டு இருப்போம். பிறகு சத்தியுகத்தில் உலகிற்கு எஜமானர்களாக ஆகிறோம். இப்பொழுது குழந்தைகளாகி நீங்கள் தகுதியானவர்களாக ஆகிக் கொண்டிருக்கிறீர்கள். லட்சியம் குறிக்கோள் மிகச் சரியாக நமக்கு இருக்கிறது. குழந்தைகளாகி நீங்கள் யோக பலம் உடையவர்கள், அவர்கள் புஜ பலம் உடையவர்கள். நீங்களும் யுத்த மைதானத்தில் இருக்கிறீர்கள். ஆனால் நீங்கள் இரட்டை அகிம்சையாளர்களாக இருக்கிறீர்கள். அவர்கள் இம்சை தருபவர்களாக. காமம்தான் இம்சை என்று கூறப்படுகிறது. இது இம்சை என்று சந்நியாசிகளும் புரிந்திருக்கின்றனர். அதனால்தான் தூய்மையாகின்றனர். ஆனால் உங்களை தவிர வேறு யாருக்கும் தந்தையின் மீது அன்பு கிடையாது. நாயகன் நாயகிக்கிடையே அன்பு இருக்கும் அல்லவா? அந்த நாயகன் நாயகிகள் ஒரே ஒரு பிறப்பிற்காக பாடப்படுகின்றனர். நீங்கள் அனைவரும் நாயகனாகிய எனக்கு நாயகிகளாக இருக்கிறீர்கள். பக்தி மார்க்கத்தின் நாயகனாகிய என் ஒருவனைத்தான் நினைவு செய்து வந்தீர்கள். இப்பொழுது நான் கூறுகிறேன், இந்த கடைசி பிறவியில் தூய்மையாகுங்கள் மற்றும் யதார்த்த முறையில் நினைவு செய்யுங்கள். நினைவு செய்வதன் மூலம்தான் நீங்கள் விடுபட்டு விடுவீர்கள்.
பாபா சொல்றாங்க, என்ன அதாவது அன்பான தந்தையை நினைக்கிறது மூலமா தான் இந்த உலகத்திலிருந்து பற்றிலிருந்து, மனிதனுடைய பற்று, மனிதன் மீது உள்ள பற்று, பொருட்கள் மீது உள்ள பற்று, தன்னுடைய சரீரத்தின் மீது உள்ள பற்று எல்லாத்திலிருந்தும் உங்களால விடுபட முடியும். சத்யுகத்தில் நினைவு செய்ய வேண்டிய அவசியமே இருக்காது. துக்கத்தின் பொழுதுதான் அனைவரும் நினைவு செய்கின்றனர். இது நரகமாகும், இதை சொர்க்கம் என்று கூற மாட்டோம் அல்லவா? செல்வந்தர்களாக இருக்கும் பெரிய மனிதர்கள் நமக்கு இதுவே சொர்க்கம் என்று நினைக்கின்றனர். விமானம் போன்ற அனைத்து பொருட்களும் இருக்கின்றன. எவ்வளவு குருட்டு நம்பிக்கையுடன் இருக்கின்றனர். நீங்கள் தான் தாய் தந்தை என்று பாடுகின்றனர். ஆனால் எதுவும் புரிந்து கொள்வது கிடையாது. எந்த ஒரு சுகமான உலகம் கிடைத்தது என்பதை யாரும் அறியவில்லை. பேசுவது ஆத்மா அல்லவா? ஆத்மாக்களாகி நீங்கள் புரிந்திருக்கிறீர்கள். நமக்கு சுகமான உலகம் கிடைக்க இருக்கிறது. அதன் பெயரே சொர்க்கம், சுகதாமம். சொர்க்கம் அனைவருக்கும் மிக இனிமையான சொர்க்கம் அனைவருக்கும் மிக இனிமையாக தோன்றுகிறது. சொர்க்கத்தில் தங்கம் வைரத்தினால் எவ்வளவு மாளிகைகள் இருந்தன என்பதை இப்பொழுது நீங்கள் அறிவீர்கள். பக்தி மார்க்கத்திலும் அளவற்ற செல்வம் எவ்வளவு இருந்தது. அதன் மூலம்தான் சோம்நாத் கோவில் கட்டினர். ஒவ்வொரு சிலையும் லட்சம் ரூபாய் மதிப்புடையதாக இருந்தது. அவைகள் அனைத்தும் எங்கு சென்று விட்டன? எவ்வளவு கொள்ளையடித்து சென்றனர். முஸ்லிம் கொண்டு சென்று மசூதி போன்றவைகளில் பயன்படுத்தினர். அந்த அளவிற்கு அளவற்ற செல்வம் இருந்தது. இப்பொழுது நாம் தந்தையின் மூலம் மீண்டும் சொர்க்கத்திற்கு எஜமானர்களாக ஆகிக் கொண்டிருக்கிறோம் என்பது குழந்தைகளாகிய உங்களது புத்தியில் இருக்கிறது. நமது மாளிகை தங்கத்தில் இருக்கும், வாசற்கதவிலும் பதிக்கப்பட்டிருக்கும். ஜெயினர்களின் கோயில்களிலும் இவ்வாறு உருவாக்கப்பட்டிருக்கும். முன்பு இருந்தது வைரம் போன்று இப்பொழுது கிடையாது அல்லவா? நாம் தந்தையிடமிருந்து சொர்க்கத்தின் ஆஸ்தி அடைந்து கொண்டிருக்கிறோம் என்பதை இப்பொழுது நீங்கள் அறிவீர்கள். சிவபாபா வருவதே பாரதத்தில்தான். பாரதத்திற்குத்தான் சிவ பகவானின் சொர்க்க ஆஸ்தி கிடைக்கிறது. கிறிஸ்துவிற்கு 3000 ஆண்டிற்கு முன்பு பாரதம் சொர்க்கமாக இருந்தது என்று கிறிஸ்துவர்களும் கூறுகின்றனர். யார் ராஜ்யம் செய்தனர் என்பது யாருக்கும் தெரியாது. மற்றபடி பாரதம் மிகவும் பழமையானது என்பதை புரிந்து வைத்திருக்கின்றனர். ஆக இதுதான் சொர்க்கமாக இருந்தது அல்லவா?
சொர்க்கத்தை ஸ்தாபனை செய்யக்கூடிய தந்தை என்று பாபாவை கூறுகின்றனர். அவசியம் தந்தை வந்திருக்க வேண்டும். அவர் மூலம்தான் நீங்கள் சொர்க்கத்திற்கு எஜமானர்களாக ஆகியிருக்க வேண்டும். ஒவ்வொரு 5000 ஆண்டிற்கு பிறகும் சொர்க்கத்திற்கு எஜமானர்களாக ஆகின்றீர்கள். அரை கல்பத்திற்கு பிறகு மீண்டும் ராவணராஜ்யம் ஆரம்பமாகிறது. சித்திரங்களில் இவ்வாறு தெளிவாக காண்பியுங்கள். லட்சம் ஆண்டுகள் என்பது புத்தியிலிருந்து நீங்கிவிட வேண்டும். லக்ஷ்மி நாராயணன் ஒருவர் கிடையாது. அவர்களது ராஜ்யம் இருக்கும் அல்லவா? பிறகு அவர்களது குழந்தைகள் ராஜாவாக ஆகியிருப்பர். ராஜாக்களாக பலர் ஆவார்கள் அல்லவா? முழு மாலையும் உருவாக்கப்பட்டிருக்கிறது. மாலையைத்தான் நினைக்கின்றனர் அல்லவா? யார் தந்தைக்கு உதவியாளர்களாக ஆகி தந்தையின் சேவை செய்கிறார்களோ அவர்களுக்குத்தான் மாலை உருவாகிறது. அவர்கள்தான் முழு சக்கரத்திலும் வருகின்றனர். பூஜைக்குரிய மற்றும் பூஜாரிகளாக ஆகின்றனர். அவர்களது நினைவு சின்னம் இதுவாகும். நீங்கள் பூஜைக்குரிய நிலையிலிருந்து பூஜாரிகளாக ஆகிறீர்கள். பிறகு உட்கார்ந்து தனது மாலையை பூஜை செய்கிறீர்கள். முதலில் மாலை தொட்டு தலைவணங்குவர். கடைசியில்தான் மாலையை உருட்ட ஆரம்பிப்பர். நீங்களும் முழு சக்கரத்திலும் வருகிறீர்கள். மீண்டும் சிவபாபாவிடமிருந்து ஆஸ்தி அடைகிறீர்கள். இந்த ரகசியத்தை நீங்கள் மட்டுமே அறிவீர்கள். மனிதர்கள் சிலர் சிலரது பெயரில், சிலர் வேறு சிலரது பெயரில் மாலை உருட்டுகின்றனர். அறிந்து கொள்வது எதுவும் கிடையாது. இப்பொழுது உங்களிடத்தில் மாலையின் முழு ஞானமும் இருக்கிறது. வேறு யாரிடத்திலும் இந்த ஞானம் கிடையாது. இவர்கள் யாருடைய மாலையை உருட்டுகின்றனர் என்று கிறிஸ்துவர்கள் புரிந்து கொள்ள மாட்டார்கள். யார் தந்தைக்கு உதவியாளர்களாக ஆகி சேவை செய்கிறார்களோ அவர்களுக்கான மாலை இதுவாகும். இந்த நேரத்தில் அனைவரும் அசுத்தமாக இருக்கின்றனர். யார் சுத்தமாக இருந்தார்களோ அவர்கள் இங்கு வந்து வந்து இப்பொழுது தூய்மை இல்லாமல் ஆகிவிட்டனர். அதாவது இந்த பூமியில பல பிறவிகள் எடுத்து அசுத்தமாயிட்டாங்க. மீண்டும் அனைவரும் வரிசை கிரமமாக செல்வார்கள். வரிசை கிரமமாக வருகின்றனர், வரிசை கிரமமாக செல்கின்றனர். எவ்வளவு புரிந்து கொள்ள வேண்டிய விஷயமாக இருக்கிறது. இது மரமாகும். எவ்வளவு கிளைகள் இலைகள் உள்ளன. இப்பொழுது இந்த முழு மரமும் அழிந்து போக வேண்டும். பிறகு உங்களது அஸ்திவாரம் போடப்படும். நீங்கள் இந்த மரத்தின் அஸ்திவாரமாக இருக்கிறீர்கள். இதில் சூரியவம்சி சந்திரவம்சி இருவரும் இருக்கிறீர்கள்.
சத்யுகம் திரேதாவில் யார் ராஜ்யம் செய்தார்களோ அவர்களது தர்மம் இப்பொழுது கிடையாது. சிலைகள் மட்டுமே இருக்கின்றன. யாருக்கு சிலைகள் உள்ளனவோ அவர்களது சரித்திரத்தை அறிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இந்த பொருள் லட்சம் ஆண்டு பழமையானது என்று கூறிவிடுகின்றனர். உண்மையிலும் பழமையிலும் பழமையானது ஆதி சனாதன தேவி தேவதா தர்மமாகும். அதற்கு முன் வேறு எதுவும் இருக்கவே முடியாது. மற்ற அனைத்தும் 2500 ஆண்டுகளுக்கு பழமையானதாக இருக்கும். கீழே தோண்டி எடுக்கின்றனர் அல்லவா? பக்தி மார்க்கத்தில் யார் பூஜை செய்கிறார்களோ அவர்கள் பழைய பொருட்களை எடுக்கின்றனர். ஏனெனில் பூகம்பத்தின் பொழுது கோயில் போன்ற அனைத்தும் உள்ளே சென்று விடுகிறது. பிறகு புதிதாக உருவாக்கப்படுகிறது. இப்பொழுது காலியாக இருக்க கூடிய தங்கம் வைரச் சுரங்கங்கள் அங்கு மீண்டும் நிறைந்துவிடும். இந்த அனைத்து விஷயங்களும் இப்பொழுது உங்களது புத்தியில் இருக்கிறது அல்லவா? தந்தை உலகின் சரித்திர பூகோளத்தை புரிய வைத்திருக்கின்றார். சத்யுகத்தில் எவ்வளவு குறைவான மனிதர்கள் இருப்பர், பிறகு அதிகமாகிறது. ஆத்மாக்கள் அனைத்தும் பரந்தாமத்திலிருந்து வருகின்றன. ஆத்மாக்கள் வந்து கொண்டே இருப்பதால் மரம் வளர்ச்சி அடைகிறது. பிறகு எப்பொழுது இற்று போன நிலை ஏற்பட்டு விடுகிறதோ அப்பொழுது ராமர் இருந்தால் என்ன, ராவணன் இருந்தால் என்ன? எப்பொழுது இற்று போன நிலை ஏற்பட்டு விடுகிறதோ அப்பொழுது ராமர் இருந்தால் என்ன, ராவணன் இருந்தால் என்ன, அந்த உலகம் எப்படிதான் இருக்கும்? நரகமாதான் இருக்கும். இதுதான் குடும்பம் என்று பாடுகின்றனர். பல தர்மங்கள் இருக்கிறது அல்லவா? நமது குடும்பம், அதாவது குடும்பத்துல என்ன சொல்லுவாங்க, குடும்பம்னா சண்டை இருக்கத்தான் செய்யும் அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா? அப்போ பாபா சொல்றாங்க, இந்த உலகத்துல நான் இருந்தாதான் என்ன, இந்த ராவணன் இருந்தா நான் இருந்தாலும் இந்த உலகத்துல என்னதான் நடக்குது, பிரச்சனை தான் இருக்குது. அப்போ பாபா சொல்றாங்க, எப்போ இந்த உலகத்துல இருந்து நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பலகீனங்களாகிய இந்த ராவணன் வெளியேறானோ அப்போ இந்த உலகத்துல வந்து என்ன இருக்கும், ராமர் வாழக்கூடிய ஆலயமா இந்த உலகம் அமைதி நிறைந்த உலகமா மாறிடும் அப்படின்றார். அப்ப ராமரே இந்த உலகத்துல வந்தாலும் கூட, அதாவது பரமாத்மா சிவனே இந்த உலகத்துல இருந்தாலும் கூட, இந்த உலகத்துல ராவணன் இருக்கிறதுனால இந்த உலகம் எப்படிதான் இருக்கும், நரகமா தான் இருக்கும். நமது குடும்பம் எவ்வளவு சிறியதாக இருக்கிறது. இது பிராமணர்களுக்கான பரிவாரமாகும். அங்கு உலகில் எவ்வளவு தர்மங்கள் உள்ளன, மக்கள் தொகை கூறுகிறது அல்லவா? அவர்கள் அனைவரும் ராவண வம்சத்தினர்கள். இவர்கள் அனைவரும் செல்வார்கள். பாக்கி மிக குறைவானவர்கள் தான் இருப்பார்கள். ராவண வம்சத்தினர்கள் சொர்க்கத்திற்கு வரமாட்டார்கள். அனைவரும் முக்தி தாமத்திலேயே இருப்பார்கள். மற்றபடி படிக்கக்கூடிய நீங்கள் மட்டுமே வரிசை கிரமமாக சொர்க்கத்திற்கு வருவீர்கள். அந்த நிராகார் மரம் எப்படி இருக்கிறது, இந்த மனித சிருஷ்டி மரம் எப்படி இருக்கிறது என்பதை இப்பொழுது குழந்தைகளாகிய நீங்கள் புரிந்திருக்கிறீர்கள். இது உங்களது புத்தியில் இருக்கிறது. படிப்பில் கவனம் செலுத்தவில்லை எனில் தேர்வில் தோல்வியடைந்து விடுவீர்கள். படித்து மற்றும் கற்பித்து கொண்டே இருந்தால் குஷியும் ஏற்படும். ஒருவேளை விகாரத்தில் விழுந்துவிட்டால் மற்ற அனைத்தையும் மறந்து விடுவீர்கள். ஆத்மா எப்பொழுது தூய தங்கமாக ஆகிறதோ அப்பொழுதுதான் அதில் தாரணை நன்றாக ஏற்படும். தங்க பாத்திரம் என்றால் தூய்மையாக இருப்பதாகும். ஒருவேளை யாராவது தூய்மை இல்லாதவராகிவிட்டால் ஞானம் கூற முடியாது. இப்போது நீங்கள் எதிரில் அமர்ந்திருக்கிறீர்கள். இறைத்தந்தை சிவபாபா ஆத்மாக்களாகிய நமக்கு கற்பித்துக் கொண்டிருக்கிறார் என்பதை அறிவீர்கள். ஆத்மாக்களாகிய நாம் இந்த கர்மேந்திரியங்களின் மூலம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். கற்பிக்கக்கூடியவர் தந்தையாவார். இப்படிப்பட்ட பாடசாலை முழு உலகில் வேறு எங்கு இருக்க முடியும்? அவர் இறை தந்தையாக இருக்கின்றார், ஆசிரியராக இருக்கின்றார், சத்குருவாகவும் இருக்கின்றார். அனைவரையும் திரும்பி அழைத்து செல்வார். இப்பொழுது நீங்கள் தந்தையின் எதிரில் அமர்ந்திருக்கிறீர்கள். நேரடியாக முரளி கேட்பதில் எவ்வளவு வித்தியாசம் இருக்கிறது. எப்படி இந்த டேப் மிஷின் உருவாகி இருக்கிறதோ இது ஒரு நாள் அனைவரிடத்திலும் வந்துவிடும். குழந்தைகளின் சுகத்திற்காகவே தந்தை இப்படிப்பட்ட பொருட்களை உருவாக்குகின்றார். இன்னைக்கு எல்லா பாபா டேப் மிஷின் தான் வரும் சொன்னார். அதை விடவே நம்மளுக்கு வந்து அட்வான்ஸா இந்த மொபைல்ன்றதை பாபா கொடுத்துட்டார். இன்னைக்கு எல்லார் கையிலும் இந்த உலகத்திலேயே நடத்தக்கூடிய வாணி நடந்து கையில இருக்கு. இப்ப பாபா சொன்ன வாக்கியம் எந்த அளவுக்கு சத்தியமா ஆகி இருக்குன்றதை நாம சிந்திச்சு பார்க்கணும். ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை அல்லவா? இவர் கருநீலமுடைய அரசர் அல்லவா? முதலில் தூய்மையாக இருந்தார். யாரு? ஸ்ரீகிருஷ்ணரை சொல்றார் பாபா. இப்பொழுது கருநீலமாக ஆகிவிட்டார். அதனால்தான் ஷியாம் சுந்தர் என்று கூறுகின்றனர். நாம் அழகாக இருந்தோம், இப்பொழுது அசுத்தமாக ஆகிவிட்டோம். மீண்டும் அழகாக ஆவோம் என்பதை நீங்கள் அறிவீர்கள். ஏன் ஒருவர் மட்டும் ஆகின்றார்? ஒரே ஒருவரை மட்டும் ஏன் பாம்பு தீண்டியது? பாம்பு என்ற மாயையை கூறப்படுகிறது அல்லவா? விகாரத்தில் செல்வதன் மூலம் அசுத்தமாக ஆகிவிடுகிறீர்கள். எவ்வளவு புரிந்து கொள்ள வேண்டிய விஷயமாகும். எல்லையற்ற தந்தை கூறுகின்றார், இல்லறத்தில் இருந்தாலும் இந்த கடைசி பிறவியில் எனக்காக தூய்மையாகுங்கள்.
குழந்தைகளிடத்தில் இவ்வாறு யாசிக்கிறேன், தாமரை மலர் போன்று தூய்மையாக ஆகுங்கள் மற்றும் என்னை நினைவு செய்தால் இந்த கடைசி பிறவியில் தூய்மையாக ஆவீர்கள் மற்றும் தூய்மையாக இருப்பதன் மூலம் பழைய விகர்மங்களும் அழிந்துவிடும். இது யோக அக்னியாகும். இதன் மூலம் ஜென்ம ஜென்மங்களுக்கான பாவங்கள் எரிந்துவிடும். சதோ பிரதானத்திலிருந்து சதோ ரஜோ தமோவிற்கு வருகிறீர்கள் எனில் கலைகள் குறைந்து கொண்டே செல்கிறது, கரைகள் படிந்து கொண்டே செல்கிறது. என் ஒருவனை மட்டும் நினைவு செய்யுங்கள் என்று இப்பொழுது தந்தை கூறுகின்றார். மற்றபடி நதிகளில் குளிப்பதனால் தூய்மையாகிவிட மாட்டீர்கள். தண்ணீரும் தத்துவமும் அல்லவா? 5 தத்துவங்கள் என்று கூறப்படுகிறது. இந்த நதிகள் எப்படி பதீத பாவனையாக ஆக முடியும்? நதிகள் கடலிலிருந்து உருவாகின்றன. முதலில் கடல்தான் பதீத பாவனியாக ஆக வேண்டும் அல்லவா? நல்லது. இனிமேலும் இனிய தேடி கண்டெடுக்கப்பட்ட செல்ல குழந்தைகளுக்கு தாயும் தந்தையுமான பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கம். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் நமஸ்தே. ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் அன்பு நினைவுகளும் நமஸ்காரமும். தாரணைக்கான முக்கிய சாரம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், வெற்றி மாலையில் வருவதற்காக தந்தைக்கு உதவியாளர்களாக ஆகி சேவை செய்ய வேண்டும். ஒரு நாயகனுடன் உண்மையான அன்பு வைக்க வேண்டும். ஒருவரை மட்டுமே நினைவு செய்ய வேண்டும். ரெண்டாவது பாயிண்ட், தனது மிக சரியான லட்சியம் குறிக்கோளை முன் வைத்து முழுமையான முயற்சி செய்ய வேண்டும். இரட்டை அகிம்சையாளராகி மனிதனை தேவதையாக்கும் சிரேஷ்ட காரியம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். வரதானம், வெற்றி எனும் பெருமிதத்துடன் என்றென்றும் மலர்ந்த முகத்துடன் அனைத்து ஈர்ப்புகளிலிருந்தும் விடுபட்டவராகுக. வரதானம், வெற்றி எனும் பெருமிதத்துடன் என்றென்றும் மலர்ந்த முகத்துடன் அனைத்து ஈர்ப்புகளிலிருந்தும் விடுபட்டவராகுக. வெற்றி ரத்தினங்களின் நினைவாக தந்தையின் கழுத்தில் மாலையாக இன்று வரையிலும் பூஜை செய்யப்பட்டு வருகிறது. ஆகவே என்றென்றும் தந்தையின் கழுத்தில் மாலையாக விளங்கும் வெற்றி ரத்தினம் எனும் பெருமிதம் இருக்கட்டும். நாம் உலகிற்கே எஜமானரின் குழந்தைகள். நமக்கு கிடைத்தது வேறு எவருக்கும் கிடைக்க முடியாது. இந்த குஷியும் பெருமிதமும் சதா உடனிருந்தால் எந்தவித ஈர்ப்பிலிருந்தும் விலகியிருப்பீர்கள். சதா வெற்றியாளரே என்றென்றும் முகமலர்ச்சியுடன் இருப்பார். ஒரு தந்தையின் நினைவின் ஈர்ப்பில் மட்டுமே ஈர்க்கப்படுவார்.
ஸ்லோகன்: ஒருவர் நினைவில் மூழ்குவதே ஏகாந்தவாசி ஆவதாகும். ஸ்லோகன்: ஒருவர் நினைவில் மூழ்குவதே ஏகாந்தவாசி ஆவதாகும். அச்சா, ஓம் சாந்தி.